ஓம் சக்தி. ஜெய் கணேஷா, ஜெய் வராகி. வராகி அம்மா வழிபடுறவங்க எல்லாருமே பயப்படுற ஒரே விஷயம் அப்படின்னா, அடிக்கடி அந்த வார்த்தைகள் நம்ம அந்த பழமொழி மாதிரி கேட்டிருப்போம், வராகி வழிபடுபவர்களிடம் வாதிடாதே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வார்த்தையை நம்ம கேட்டிருப்போம். ஏன் வராகி வழிபடுபவர்களிடம் வாதிடாதீங்க அப்படின்னு சொன்னால், வராகி அம்மா கிட்ட பக்தர்களை யாரையுமே வாதத்தால் ஜெயிக்க முடியாது. நான் அடிக்கடி சொல்வேன், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே. வராகி அம்மா வந்துட்டாலே நமக்கு சர்வ வல்லமைகளையும் கொடுத்துருவாங்க. நம்மளை எந்த தவறையுமே செய்ய விட மாட்டாங்க. ஒரு சிறந்த வராகி பக்தர்னா அவன் க அவங்க வந்து கனவுல கூட அவங்களால தவறு செய்ய முடியாது. அந்தளவுக்கு வராகி பக்தியானவர்கள் தன்னுடைய பக்தர்களை மாற்றிவிடக்கூடிய தன்மையை வந்து வராகி அம்மா கிட்ட வந்தவங்களுக்கு வந்துடும். வராகி அம்மாவை நம்பி கும்பிட்டா போதும், அவங்களே உடலோட உடலாக, உள்ளத்தோட உடலாக, உள்ளமாக, ஆத்மாவோட ஆத்மாவை கலக்கிற அளவுக்கு அவங்க வந்து வந்துடுறாங்க. நான் அதிக அதிக அடிக்கடி நான் சொல்லியிருக்கேன், நிறைய பேருக்கு கனவுலேயே வந்து நான் யாருன்னு தெரியாததுக்கு முன்னாடி அவங்க என் கனவுல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து அதீத சக்தியுடையவங்க அம்மா. அப்படி வராகி அம்மா வழிபடுறவங்க உண்மையான வராகி பக்தர்கள். அவங்க யாராக இருந்தாலும் அவங்களிடம் எந்த வம்பு தும்பும் சண்டை வச்சிருக்கக்கூடாது. ஏன்னா வராகி வந்துட்டாலே அக்கம் பக்கம் சண்டை வராது, பங்காளிகள் சண்டை இருக்காது. எல்லாருமே வந்து இப்போ மழை போல் வந்தது பனி போல் அப்படியே விலகிடும்னு சொல்லுவாங்க. அப்படியே காணாமல் போயிடும், எங்கே போகிறதுனே தெரியாது. சூரியனை கண்ட பனி போல் அது வந்து அப்படியே மறைஞ்சிடும். அந்தளவுக்கு வந்து வராகி அம்மா உள்ளே வந்துட்டாங்களே, கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை சுற்றி இருக்கின்ற தீய அதிர்வலைகள், எதிர்மறை ஆற்றலை எல்லாம் மாற்றி ஒரு நல்ல நேர்மறையான ஆற்றலை வந்து அம்மா கொடுத்துருப்பாங்க. நான் என் வாழ்க்கையிலேயும் நான் நிறைய சொல்லியிருக்கேன், நான் நிறைய கஷ்டங்களிலேருந்து மீண்டு தான் வந்திருக்கேன். எவ்வளோ தெய்வங்கள் என்னை வந்து காப்பாற்றிருக்காங்க. ஆனால் வராகி அம்மா வந்த பிறகு எல்லாத்துக்குமே ஒரு முடிவு வந்தாயிடுது. என்கிட்ட நெருங்குறதுக்கும் இப்போ பயப்படணும். இப்போ நானே சொல்வேன், உங்களுக்கு யாராவது எனக்கு செய்வனை செய்யணுமா, தயவுசெய்து என்கிட்ட சொல்லிட்டு செய்யுங்க. எங்கே செய்வனை செய்கிறீங்களோ அந்த இடத்துக்கே என்னை கூப்பிடுங்க, நான் உட்கார்றேன், முடிஞ்சால் நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எனக்கு ஒரு ஒரு வலிமை ஆற்றல் வந்திருக்க காரணம் என்னென்னா அந்த வராகி அம்மா. வராகி அம்மா வந்துட்டாலே ஒரு அதீத சக்தி வரும். அப்படி இருக்கும்போது வாக்கு கேட்கவே வேண்டானே. இது நான் ஒரு எபிசோடில் கொடுத்துருப்பேன், வராகி மாலையை நாம் எப்படி பிரயோகிக்கணும், பயன்படுத்தலாமா கூடாதா, உச்சாடனம் செய்யலாமா கூடாதான்னு. ஏன்னா வராகி அம்மாவை வழிபடுறவங்க வராகி உபாசகர் தம்பனம் கட்டி போடுவாங்க. வாக்கை வந்து அப்படியே கட்டி போடுறதுக்கான ஒரு அதீத அதுக்கான மந்திரங்களெல்லாம் வச்சுருப்பாங்க, பிரயோகம். அதனால் வராகி கும்பிடுறவங்கக்கிட்ட வாதம் செஞ்சான்னா அவங்களால வந்து வெற்றி பெறவே முடியாது.
அவங்க வாயில் விழுந்தாலே அவங்க யாராலையும் தப்பிக்க முடியாது. எப்படி ச நாக்கில் கரும் மச்சம் இருக்கவங்க சபிச்சா பலிக்குமே, அந்த மாதிரி தான். ஆனால் வராகியன் சிறந்த வகையில் கும்பிட்றவங்க யாருமே அவ்வளோ சீக்கிரம் சாபம் இட மாட்டாங்க, சபிக்க மாட்டாங்க. ஏன்னா பளிச்சிரும்னு சொல்லுவாங்க. அவங்க வாக்கு, அந்த வாக்கு சித்தி வந்து வராகி அம்மா வந்து கொடுப்பாங்க, அதீத வாக்கு சித்தி கொடுப்பாங்க. அதனால் வராகி வழிபடுறவங்க முடிந்த அளவுக்கு என்ன செய்யணும், நல்லதையே பேசணும், நல்லதையே நினைக்கணும். அதற்கு மீறி அவங்கள வராகி கும்பிட்றவங்க கஷ்டப்படுத்திட்டு அவங்க ஒரு சமயம் மனசளவில் நொந்துட்டாங்கன்னா போதும், அவங்களால தப்பிக்கவே முடியாது. ஏன்னா என்னுடைய பிள்ளையா நீ இப்படி படித்த அப்படின்னு சொல்லிட்டு ஒரே செகண்ட் சர்றன்னு சாட்டி எடுத்துட்டு அம்மா தேரோட்டியில் சர்ன்னு தீமையை அழிக்க, நம்மளுடைய தீயவர்களை அழிக்க புறப்பட்டு வருவாங்க. அதனால் வராகியை கண்டாலே வச்சுக்காதுன்னு சொல்கிற காரணமே என்னென்னா, நம்மிடம் வராகி வந்துட்டாங்கனாலே அவங்களுடைய ஆட்டம் அவ்வளோதான், நின்று போய்விடும். அவங்களுடைய பாச்சா நம்மக்கிட்ட பழிக்காது. அதனால தான் பெரும்பாலும் வராகியை கண்டா ஆதி காலத்துலேருந்து பயப்படுவாங்க. அதாலேயே அந்த பயம் சொல்லி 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 வராகியை எல்லாரும் மறந்துட்டாங்கன்னா பாருங்களேன். இப்போ தான் திருப்பியும் கலியுகத்தில் அந்த அம்மா பிரத்யட்ச தெய்வமாக வராங்க. வராகி பக்தர்களை யாருமே பேசி ஜெயிக்க முடியாது. ஏன்னா அவங்க உண்மையான வழியில், நேர்வழியான வழியில் வருவாங்க. எப்படி வந்து காளி வந்தால் முக்காலம் உணரும். காளிதாசர் பாருங்க, பைத்தியமாக வெகுளியாக இருந்தவர் எப்படி வந்து ரகுவம்சம், மேக சந்தேசம் எத்தனை ஒரு இலக்கியங்களை படைச்சிருக்காரு. அவ்வளோ வாக்குவன்மை, சரஸ்வதி கடாட்சம் எப்படி வரும் காளி வந்தால், அதே போல தான் வராகியம்மா வந்துட்டாலே வாக்கு சித்தி வந்துடும், வாக்கில் வன்மை வரும். என்ன நான் சொல்கிறத தான் செய்வாங்க, செய்யறதை தான் சொல்லுவாங்க. அவங்க நல்லது மட்டும்தான் செய்வாங்க. வராகியம்மா வழிபடுறவங்க நல்லது மட்டும்தான் செய்வாங்க. நல்லபடியாக நான் சொல்கிற முறையில் கும்பிடுறவங்க. வராகிய மயான காளி மாதிரி அந்த வகையில் வராகி மாலை படித்து உபயோகப்படுத்துகிறவங்கிட்ட சொல்லலை, நல்ல வகையில் லக்ஷ்மி கடாட்சத்தினுடைய பூமி தாயை மீட்ட வராகி அம்மாவா, நாராயணனுடைய தங்கியா, ஆதிபராசக்தி அம்சமாக கொண்ட அம்பிகையாக யார் யார் பார்க்குறாங்களோ அவங்க எல்லாருக்குமே வராகி அம்மா நன்மையை செய்வாங்க. எந்த தீமையை நெருங்குவதற்கு பயப்படும். அதனால்தான் வராகி கும்பிடுபவர்களிடம் வாதம் செய்யாதே, அவங்கக்கிட்ட வாதம் செய்து தப்பிக்க முடியாது. வாக்குவன்மை மிக்கவர்கள், நேர்மையானவர்கள். அவர்கள் வாயில் விழுந்தான்னா நம்ம தப்பிக்கிறது கஷ்டம். வராகி கும்பிட்றவங்க மனசை நொந்தா நான் தப்பிப்பது கஷ்டம். அதால தான் வராகி அம்மாவை கண்டாலே பயப்படுவாங்க. வராகி பக்தர்கள் கண்டாலே ஒரு காலத்தை பயப்படுவாங்க. வராகி அம்மா நமக்கு அதீத சக்தி, அதீத ஆற்றல். நம்மளை சுற்றி ஒரு பெரிய ஒரு ஒரு நெருப்பு வளையம் நம்மளை எப்படி பாதுகாத்து, சித்தர்களை சுற்றி ஒரு வளையம் இருக்கும், அதுக்குள்ளே உட்காந்துட்டு தான் பாதுகாப்பு வளையத்துக்கு விட்டுட்டு தான் பல வருடங்கள் யோக நிலையில் இருப்பாங்க. இல்லாட்டி புழு பூச்சிகளே அதை தின்றுடும் நம்மளை, உடல் அசைவு இல்லாமல் இருந்தால். அதுக்கான பாதுகாப்பு வளைப்பு போடுற மாதிரி நமக்கு வராகி அம்மா வந்துட்டாலே நம்ம நமக்கு எல்லாம் பக்தர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு வளையத்தை கொடுக்கக்கூடியவர் யார் என்று சொன்னால் வராகி அம்மா. சேரட் அப்படி சக்கரம் சுற்றுற மாதிரி வராகி அம்மா நம்ம சுற்றி வந்து கொண்டே இருப்பார்கள். நம்ம யாருமே நெருங்க முடியாது. அதனால தான் இந்த பழமொழி வந்திருக்கக்கூடும். வராகியை இதை கும்பிடுவர்களிடம் வாதிரம் செய்யாதே, வாதம் செய்யாதே என்று இந்த தன்மையை உணர்ந்து ஒவ்வொரு வராக பக்தர்களும் என்ன செய்யணும்? வராகி அம்மா பக்தர்கள் நல்லதே செய்யணும், நல்லதே நினைக்கணும், நன்மையே பேசணும், எல்லாரையும் நல்லா இருக்கணும்னே நினைக்கணும். அதே மாதிரி பழி பாவங்களுக்கு அஞ்சணும், வம்பு வழக்குகளை நம்ம உள்ளே நுழையக்கூடாது, தேவையற்ற விஷயங்கள் நம்ம ஈடுபடக்கூடாது. சலனமற்ற ஒரு நீரோடை மாதிரி, தெளிந்த நீரோடை மாதிரி வராகி பக்தர்கள் இருந்தால் வராகி அம்மா என்றைக்குமே நம்ம பக்கத்தில் இருப்பாங்க. ஒரே நொடியில் நம்ம ஆதிபராசக்தி அன்னையே நம்மக்கிட்ட காட்டிடுவாங்க. ஸ்ரீசக்கரத்தினுடைய நாயகிக்கே அவ பிறக்கின்றவள் இல்லையா? அதனால் அம்பிகையினுடைய அருள் வேணும் அப்படின்னா இந்த அம்பிகை சரண் உணர்ந்தாலே போதும், அதிக வரம் பெறலாம். வராகி கும்பிட்றவங்க அதீத சக்தி மிக்கவர்கள், அதீத பலம் மிக்கவர்கள். அந்த அதீத சக்தியிடம் அதிக பலம் இருந்தவர்களிடம் மற்றொரு மோதுவது என்பது கடினம். இதனால்தான் வராகி கும்பிடுவர்களிடம் வாதிராதர் செய்கிறாங்க. அந்த ஒரு நல்ல ஒரு செயல்பாட்டை உணர்ந்து வராகி பக்தர்கள் நேர்மையான வழியிலே ஒழுக்கமான வகையில் பயணம் செய்கின்ற காலத்தில் வராகி அம்மா என்றும் நமக்கு உறுதுணையாக இருப்பாங்க, நம்மை காத்து ரட்சிப்பார்கள். நம்ம அடுத்த ஒரு எபிசோடு பார்க்க போகிறோம். அது என்னென்னா, வராகி அம்மா கனவுல நிறைய விஷயம் உணர்த்துவாங்க. நாம் கனவில் வருவதையெல்லாம் நம்பலாமா? கனவு பலிக்குமா? ஏன்னா பெரும்பாலுமே கனவு அப்படின்னு சொன்னால் விடிகாலை கனவு தான் பலிக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் வராகி அம்மான்னு பார்க்கும்போதே சொப்ன வராகின்னு இருக்காங்க. அதை பற்றி அடுத்த பதிவில் நம்ம சந்திக்கும் வரை, மீண்டும் ஒரு பக்தி வளம் வரும் வரை உங்களுக்காக வராகி அம்மாவுடன் பயணித்து கொண்டே இருப்பேன். ஓம் சக்தி. ஜெய் கணேசா, ஜெய் வராகி.